ஆண்டவரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையில் ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இப்படியாக பவுல் எழுதுகிறார் கொரிந்து பட்டண சபைக்கு. ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனன் ஆகிறது இல்லையோ? ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? பவுலுக்கு ஒரு பெரிய பாரம், என் மனம் எரியாதிருக்குமோ? பலவீனனானால் நானும் பலவீனமாகிறது இல்லையோ? எனக்கு அருமையானவர்களே, ஒரு பலவீனனை பார்த்து நான் பலத்தோடு இருக்கிறேன் என்று காண்பிப்போமானால் அவர்கள் சோர்ந்து போவார்களே. பலவீனனுக்கு பலவீனனைப் போலவும் நாம் இருக்க வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். என் மனம் எரியாது இருக்குமோ ஒருவன் இடறினால்? எனக்கு அருமையானவர்களே, எனக்கு ஒரு சிலர்லாம் பார்க்கும் பொழுது யாராவது இடறி விழுந்தார்கள்னா பயங்கரமாக கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. வாழ்க்கையில் ஸ்தோத்திரம், வியாபாரத்தில் தோல்வி அடைந்தவர்களை பார்த்து சந்தோஷப்படுகிற கூட்டம் பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே பவுல் சொல்கிறார், ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? ஒருவன் எதனால் இடறி இருக்கிறானோ அதை குறித்து மனம் எரிய வேண்டும் என்று சொல்கிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஸோ ஒரு கர்த்தருடைய நாம மகிமைக்காக பலவீனனை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். பலவீனனை அவன் பலவீனத்தை குறித்து குற்றப்படுத்த இருக்கும்படியாய் வேதம் கற்றுத்தருகிறது. எனவே பலவீனன் இடறி போனால் அவர்களை தேற்றுவதற்கு தான் நாம் பிரயாசப்பட வேண்டும். அல்லாதபடி மேலும் மேலும் அவர்களை இடரச் செய்கிற காரியம் நாம் செய்யக்கூடாது. இன்னைக்கு அநேகர்னால் இடறி போனவர்கள் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி தூரமாய் போய்விட்டார்கள். தங்கள் நடக்கையினால், பேச்சினால், செயல்களினால், தேவ அன்பை காண்பிக்காததினால், தேவ பக்தி கேட்ட காரியங்களை செய்யாததினால் அநேகர் இடறி போய் கர்த்தரை விட்டு விலகி தூரமாய் நிற்கிறார்கள். ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? சமாதான குறைவினால் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? எனக்கு அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் நீங்கள் ஊழியர்களை கவனித்தீர்களானால் ஒருவருக்கு சுகமில்லை, பலவீனமாய் வியாதியாய் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறது எதற்காக? ஒருவர் தரித்திரராக இருந்தால் அவர்களை குறித்து விசாரித்து ஆறுதல் படுத்துகிறது எதற்காக?
அவருடைய மனம் எரிய எரிந்து கொண்டே இருக்கிறது. இடறி போயிருக்கிறார்களே, கடன் வாங்கி இடறி போயிருக்கிறார்களே, சமாதானமற்று இருக்கிறார்கள் என்று தேவ அன்பிலே இருக்கிற ஊழியக்காரர்கள் மனம் எரியும். அதனால்தான் அவர்கள் அடிக்கடி விசாரிக்கிறார்கள், பொழுது போகாமல் இல்லை. எனவே விசுவாசியா இருந்தாலும் சரி, ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, பலவீனனை குறித்து இழிவாய் நினைக்காதபடி அவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். சேர்த்துக் கொள்வது மட்டுமல்ல, அவர்கள் பலவீனத்தில் பலவீனத்தில் இருக்கிறதை பார்த்து நாமும், ஒருவேளை அவர்கள் நோயோடு போராடுகிறதை பார்த்து நாமும் அந்த நோயின் தன்மையை அறிந்து, அந்த வேதனை அறிந்து அவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும். என் மனம் எரியாதிருக்குமோ? ஒருவன் இடறினார், கர்த்தரை விட்டு வெளியேறினார், கர்த்தருக்கு விரோதமாக குற்றங்கள் செய்தால், பாவங்கள் செய்தால், கொலை, திருட்டு, விபச்சாரம், வேசித்தனம், அருவருப்பான காரியங்களை செய்து இடறி போகிறவர்களை பார்த்து மனம் எரியாதிருக்குமோ? எனக்கு அருமையானவர்களே, மனம் எரியணும். ஐயோ, என்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சுபாவமோ சுபாவம் தேவ பிள்ளைகளுக்குள்ளாக வருகிறதோ அப்பொழுது அநேகர் ஆற்றப்படுவார்கள், தேற்றப்படுவார்கள், மீண்டும் தூக்கி நிறுத்தப்படுவார்கள். அப்படிப்பட்ட காரியத்தை செய்யணும். இயேசு கிறிஸ்துவை கூட பேதுரு பேதுருவினால் நீ எனக்கு இடரல் உண்டாக்குகிறாய், மனுஷ ரீகமாக மனுஷ புத்தியினால் பேசுகிறாய், தேவனுக்குரிய நீ சிந்திக்கவில்லை என்று சொல்லி, தேவனுக்குரிய சிந்தித்து நாம் அநேகரை ஆறுதல் படுத்தி, இதோ இடறி போகிறவர்களை குறித்து பாரத்தோடு செபித்தவர்களுக்கு தேற்றி அவர்களை மீண்டும் எழுப்புவதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். அப்படி செய்வதனால் நிச்சயமாக நமக்கு அதற்குண்டான பலன் இருக்கிறது. அதை செய்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வாராக. ஆமென்.